Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படிங்க இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குதா? தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து ஜெபிங்க, தொடர்ந்து ஊழியத்திற்காக நீங்கள் பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 36வது சங்கீதம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஜீவ ஊற்று ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறது. ஏசப்பா கிட்ட தாங்க ஜீவ ஊற்று. அவர் தாங்க நமக்கு ஜீவனாக இருக்கிறார். அவர் தாங்க நமக்கு பலனாக இருக்கிறார். அவருடைய வெளிச்சத்தில் நாம் வெளிச்சத்தை காண்கிறோம். நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆண்டவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் புறப்பட்டு ஓடும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அவரை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கை வைப்பீர்களானால் உங்களிடத்திலிருந்து ஜீவ ஊற்றுகள் புறப்படும்படி கர்த்தர் செய்வார். வெளிச்சத்தில் வெளிச்சம் காணும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஜீவ ஊற்று அப்பா கிட்ட இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் அவரை விசுவாசிப்பீங்கன்னா அந்த ஜீவ ஊற்று உங்களிடத்தில் ஓடும்படி கர்த்தர் செய்வார். ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை வைப்பார். தேவ வசனத்தின்படி ஆண்டவரே, உங்கள் சமூகத்தில் நான் வெளிச்சத்தையும் ஜீவ ஊற்றையும் அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்து, உம்மிடத்தில் இருக்கிற அந்த ஜீவ ஊற்றையும் உம்முடைய வெளிச்சத்தில் வெளிச்சம் காணவும் எனக்கு உதவி செய்யுங்க, என் குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க, என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்தில் வெளிச்சத்தை காண்கிறோம் ஆண்டவரே. ஷாதா ரபாலா துராதா லபாசியா. இந்த பிள்ளைகளுக்கு ஜீவன் உண்டாக்குங்க, இந்த பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதாக. இந்த மகனையும் இந்த மகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். சாந்தா ரபாலா துடாகாராமா சியாந்தர். அந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்க. ஆவியானவர் நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் நீங்கள் நடத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, மூடி மறைங்க, நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.